NextGen Astro T V நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைத்து நேயர்களுக்கும். புத்தாண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய, சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படின்னு சொல்லணும். இந்த வருடத்தோட தொடக்கம் அப்படிங்கிறது குரோதி வருடத்தில் தொடங்குது. குரோதி வருடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, குரோதி வருடத்தை பொறுத்த வகையில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னாக்க, விருச்சிக லக்கணத்தில் லக்கணம் விருச்சிக லக்கணத்துலையும் ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிலையும் வர்றதுனால மிருகசீர நட்சத்திரத்துலையும் உதயமாகறதுனால என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, டெக்னாலஜி துறைகள் முன்னேற போகுது அப்படிங்கிறதும், பெண்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் வருது அப்படிங்கிறதும், தங்கத்தின் விலையேற்றம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதும், அது இல்லாமல் தேவைகள் அதிகரிக்க போகுது அப்படிங்கிறதும், அதே மூலம் பயங்கரவாதங்கள், அது மட்டும் பார்த்தீங்கன்னாக்க போராட்டங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகரிக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் கண்டங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த வருடத்தோட தொடக்கத்தில் பஞ்சாங்கங்களில் குறிப்பிட்டிருக்கு. அது இல்லாமல் வேற என்ன சிறப்பு நிகழ்வுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த வருடம் முழுக்கவே பார்த்தீங்கன்னாக்க தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நல்லா முன்னேற போகுது. அது மட்டும் இல்லாமல் அதன் வ சார்ந்து பார்த்தீங்கன்னாக்க சாஃப்ட்வேர் துறைகள், கணினித்துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த கிரக நிலையை அடிப்படையை வைத்து இந்த குரோதி வருடத்திற்கு உங்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த புத்தாண்டு சிறப்பு பலனாக உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டை பொறுத்த வகையில் என்ன மாதிரி பலன்கள் இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே எதுலேயும் தன்னந்தனியாக எதை ஜாதித்து காட்டக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அவங்களுக்கு இயல்பாகவே இருக்குது. அப்படிப்பட்ட சிம்ம ராசியில் பார்த்தோம் அப்படின்னா மகம், பூரம், உத்திரம் அப்படின்ற மூன்று நட்சத்திரங்கள் அங்கே பயணம் பண்ணுது. பார்த்தீங்கன்னாக்க கேதுவோட நட்சத்திரம் மக நட்சத்திரம், அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரம், அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரம் சூரியனோட நட்சத்திரம், சுய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்கள் இந்த ராசியில் பயணம் செய்து, அதே போல் ராசி அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியன், அதாவது நவக்கிரகங்களின் நாயகன் சொல்லக்கூடிய சூரியன் தான் இந்த அந்த ராசியோட தனித்தன்மை வாய்ந்தவராக இருக்கார். மிக பிரகாசமான ஒளி கொண்டவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த சிம்ம ராசிக்கு அதிபதியாக இருக்கார். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வகையில் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, ராசிநாதன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கார். சித்திரை மாதம்னு வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் புது புத்தாண்டிலேயே உச்சம் அடைஞ்சிடுறார். உச்சம் பெற்ற சித்திரை மாதத்தில் அவர் உச்சமாகறார் அப்படின்னா தான் புத்தாண்டே பிறக்குது. அப்போ சூரியனை மையப்படுத்திய ஒரு முக்கியமான நிகழ்வாக இந்த புத்தாண்டு இருக்குது அப்படிங்கிறத இதன் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசிக்கு என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது, நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியை பொறுத்தவரை ராசி அதிபதியும் குருவும் சேர்ந்து எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க. பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு நல்ல நிகழ்வுகள், அதாவது நினைத்த விஷயங்கள், அதாவது பதவி, அரசியல் சார்ந்த பதவி, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள் இவங்களோட வழிகாட்டுதல், அடுத்து பார்த்தீங்கன்னா குருமார்களோட வழிகாட்டுதல், இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த காலத்தில் இருக்குது. அது எதனால் இருக்குது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துல உச்சமாயிருக்கார். அது இல்லாமல் ஐந்துக்கும் எட்டுக்கும் உடையவர், ஐந்துக்கும் எட்டுக்கும் உடையவர் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்போ பாக்கிய அதிபதி கூட சேர்ந்து ஒன்பதில் பூர்வ மிக புண்ணிய அதிபதி கூட சேர்ந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான யோகம். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இயல்பாகவே கிடைக்க வேண்டிய முன்னோர்கள் மூலமாக கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள், அனுகூலங்கள் அனைத்துமே வந்து ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது இந்த சித்திரை மாதத்தில் சிம்மராசிக்கு. இரண்டாம் இடத்துல இருக்கிற கேது பகவானால் எப்படி இருக்கும் அப்படின்னா பேசினாலே பிரச்சனை வருங்க. குடும்பத்தில் பேசுனீங்க அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு அப்படிங்கிறது நடக்கும். பேசினாலே தேவையில்லாத விவாதங்கள், சண்டை, குடும்பத்தில் ஒரு கலகம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேது பகவான் ரெண்டில் இருக்கிறதுனால நடக்கிற ஒரு நிகழ்ச்சி. அதனால் கொஞ்சம் குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது, குடும்ப உறுப்பினர்கள்ட்ட தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க உங்களுக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் சனி பகவான் சேர்க்கை இருக்குது. அங்கேருந்து உங்களோட ராசியை பார்க்கறதுனால எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே கேது பகவான் குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கி கெடுக்கிறாரு. பேச்சாலே விவாதங்கள், சண்டைகள் வருது. அடுத்து பார்த்திங்கன்னா ஏழாம் பார்வை சனி செவ்வாய் உங்களை பார்க்கறதுனால கூடுதலாக பார்த்தோன்னா கணவன் மனைவி பிரிவினை ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப இருக்குது. கவனமாக இருக்கணும். நண்பர்கள் இடத்திலே பிரிவினை வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கிற சனி செவ்வாயால் ஏற்படக்கூடிய பாதிப்பு நேரடியாக உங்கள் ராசியை பார்க்கறதுனால இந்த பிரச்சனை கூட்டு தொழிலில் பார்த்தீங்கன்னா பிரிவு ஏற்படக்கூடிய தன்மை, கூட்டுத் தொழிலில் இருக்கிற பார்த்தீங்கன்னாக்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கலை, வரவு செலவில் சிக்கல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்கு ஏற்படும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எட்டாம் இடத்துல ராகு, சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்கள் கூட்டாக இருக்குது. ஸோ எட்டாம் இடம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம்னாலே அங்கே பிரச்சனைக்கு உரிய இடம். அங்கே ஏற்கனவே ராகு இருக்கிறதுனால பார்த்தோம்னாக்க சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால பெண்களால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய தன்மை இருக்குது. பெண்கள் மூலமாக பிரச்சனை இருக்குது. அதே நேரத்தில் பெண்கள் மூலமாக பண இழப்பு ஏற்படக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. ஆமாம், கவனமாக இருக்கணும். ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெண்களிடத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. ஆமாம், தேவையில்லாத பண இழப்புகள், கூட்டாக சேர்ந்து உங்களை ஏமாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மூன்று கிரகங்கள் ஒரு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். பதினோராம் அதிபதி ரெண்டுக்கும் அதிபதி, அதாவது தன அதிபதி, பண சேமிப்பு அதிபதி, இவங்க ரெண்டு இவர் வர்க்க பார்த்தீங்கன்னா நீசம் பெற்று உங்களோட ராசிலேருந்து நான்காம் அதிபதியோடு சேர்ந்து எங்கே இருக்கிறாரு? எட்டாம் இடத்துல போய் இருக்கிறாரு. அங்கே ராகு பகவான் இருக்கிறதுனால இந்த இழப்புகள் ஏற்படும். பெண்களால் பேரிழப்புகள் ஏற்படக்கூடிய தன்மை. அது பார்த்தா குறிப்பாக பணம் தான் பெரும் பணம் இழப்பு அப்படிங்கிறது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் இப்படி இருக்குது. இந்த மாற்றம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களோட ராசிலேருந்து பத்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்க குரு பகவான் மாற்றம் அடைய போகிறார். குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க பத்தில் ஒரு குரு இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதவிகள் பரிபேறும், ஒரு மாற்றம் நடக்கும். அப்போ என்ன, செய்கிற தொழிலை விட்டுட்டு வேறு தொழில் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. புது தொழிலை சந்திக்கணும், இல்லைன்னா தொழிலை நஷ்டத்தை சந்திக்கணும் அப்படிங்கிற அமைப்பு வருது. அப்போ புது தொழிலை கையில் எடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் வருது. மாற்றம் ஏற்படும். மாற்றத்திற்கான சிந்தனை போடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. சனி செவ்வாய் சேர்க்கை ஏழில் இருக்கிறதுனால அண்ணன் தம்பி உறவுகள் உங்களுக்கு பலப்படும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி உங்களுக்கு உதவி செய்வாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா புதிய சந்திப்புகள் நிகழும். குரு பகவான் பத்தில் இருக்கிறதுனால என்ன நடக்கும், குரு பார்வை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்தை பார்க்குறாரு, இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், சண்டை சச்சரவுகள்லாம் கொஞ்சம் மாற்றம் நடக்கும். ஆமாம், அது இல்லாமல் புதிய விஐபிகளோட சந்திப்புகள் நடக்கும், அரசியல்வாதிகளோட சந்திப்புகள் நடக்கும், பொறுப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது.
யாரிடத்துலையும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வாக்குவாதத்தினால உங்களோட மரியாதை குறைவு ஏற்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது கேது பகவானும் சனி செவ்வாய் உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் வாக்குவாதத்தில் பொது நிகழ்வுகள் சார்ந்த வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு ரொம்ப அனுகூலமான ஒரு விஷயமாக இருக்கும். உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்க்க வேண்டிய காலகட்டமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. குரோதி வருடத்தை பொறுத்தளவில் உங்களை பற்றி நீங்கள் சிந்திக்கணும், உங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட வேலைகளை செய்யணும். உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க தொழில் மாற்றம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. வெளியூரில் போய் வேலை செய்கிறது, புது தொழில் எடுக்கிறது, ட்ராவலிங், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடமாற்றம் செஞ்சு அங்கே ஒரு தொழிலை தொடங்குறதோ அல்லது புது கமிஷன் தொழில்களை பற்றி பேசுகிறதோ, ரியல் எஸ்டேட் ஒப்பந்தங்கள் செய்கிறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை அதிக கவனம் செலுத்தையில் இந்த வருடம் அப்படிங்கிறது, இந்த குரோதி வருடங்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். குரோதி வருடத்தை பொறுத்த வகையில் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ மக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னா, மக நட்சத்திரத்தை பொறுத்தவரை குரு பார்வையால் பார்த்தோம்னாக்க குடும்பத்தில் இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. குடும்பத்தில் பொன் பொருள் சேரும். அதே போல் குலதெய்வ வழிபாடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை, சேமிப்புகள் உயரக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. பூர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூர நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தோம்னா பெண்களால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பெண்களால் ஆண்களுக்கும் ஆண்களால் பெண்களுக்கும் தேவையில்லாத வீண் விவாதங்கள் வர்றதும் அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் திடீர் பணவரவு, ஏதோ ஒரு விஷயத்த ஒரு டீலை முடிச்சிங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பணம் பெரும்பணம் சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உத்திரம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை பாக்கியஸ்தானத்தில் குரு கூட இருக்கார். அப்போ முன்னோர் வழிகாட்டுதல் மூலமாக முன்னோர் சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை, தலைமை பதவி தேடி வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த சிம்மராசியை பொறுத்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த காலகட்டம் இந்த ஒரு வருடம் குரோதி வருடத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க செய்ய வேண்டிய விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி சிந்தித்து உங்களோட சுய முன்னேற்றத்தை பற்றி சிந்திக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். குரோதி வருடத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க குரு பெயர்ச்சியால் மட்டும்தான் ஏற்பட்டிருக்கு. உங்களோட ஜியோ சாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. தொழில் அமைப்பு எப்படி இருக்குது, வேலை அமைப்புகள் எப்படி இருக்குது, அது இல்லாமல் திருமணம், அடுத்து குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜியோ ஜாதகத்தில் எப்படி இருக்குது, குழந்தைகளோட ஆரோக்கியம், கல்வி நிலை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜியோ சாதகத்தை பார்க்கறது தான் முழுமை தெரியக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதனால் இந்த வருடத்தில் உங்களோட ஜாதகத்தை நீங்கள் பார்த்து அதன் மூலமாக செயல்படுறதுனால ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, எல்லாத்துலேயும் ஒரு பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, ஒரு அங்கீகாரம், அது மட்டும் இல்லைங்க உங்களோட கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடிய தன்மை இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. சிம்மராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.